Vijay அவருடைய மக்கள் சந்திப்பு ஈரோட்டில் வந்து நடந்திருக்கு.
பக்கம் பக்கமாக டைலாக்கை ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் சவுண்டை ஏற்றுங்க. போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு கம்மியாக இருக்கும். என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும். அடுத்து இன்னொன்று ஆன்னு சொல்லி கப்புன்னு வடிவேல் சொல்லாப்புல போட்டு சட்ட ஒழுங்கு சீர்கடைஞ்சு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் இவ்வளோ பெண்கள் அந்த பாதுகாப்பு அரண்களை உடைச்சிட்டு வந்திருக்காங்கங்கும்போது அதே ஒரு பெரிய விஷயம். அதிலே தெரியுதுல பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இல்லைன்ட்டு. அதெல்லாம் எப்படி இத்தனை வில்லன்களை தாண்டி வந்துச்சுன்னு தெரியல. விஜயை பார்க்கணும், விஜய் பேரை சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாம் விலகி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இலவசத்துக்கு எதிர்ப்பு இல்லை, ஓசி ஓசி அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து அசிங்கப்படுத்துறீங்கன்ட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து
அதுதான் அவரை அமைச்சரை பதவியிலேருந்தே நீக்கிட்டாங்க. அப்போ அப்படி பார்த்தா 87 88ன்றது நாக்கு அறுத்துருவோமா? தமிழ் பேச தெரில, நீ எதுக்குடா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறேன்னு இன்னொரு தற்கூரியை கொண்டு வந்து வச்சுருக்கீங்க. தேர்தல் பொறுப்பாளர் யார்? ஆதவர்ஜுனா. அது வந்து தீவிரவாதத்தை தூண்டி விட்டுச்சு, அதுக்காக பிடிச்சி இப்போ தூக்கில் போட்டுடலாமா?
அதில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு பர்சன் கண்டிப்பாக டிகிரி முடிச்சிருக்கணும். நான் எந்த ஒரு நோக்கத்துக்கு சொன்னேன்றதை யாருமே புரிஞ்சுக்கலன்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார்.
என்ன சொன்னார்? இவர் டிகிரி முடிச்சிட்டாராமா? முதல்ல இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் போய் அந்த பேலன்ஸ் அரியர்ஸை முடிச்சுட்டு இவர் டிகிரி முடிச்ச காரணமே திமுக தான். அது அவங்க அப்பாட்ட கேட்டால் சொல்லார், இவருக்கு தெரியாது. அது போக செங்கோட்டையனை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு.
விஜய்.
ஆமாம், ஃபுல்லாக கேட்டிங்களா இல்லையா பேச்சை? எனக்கே ஒரு நிமிஷம் அந்த லைவ் பார்க்கும்போது பகீர்னு ஆயிடுச்சு. செங்கோட்டையன் டக்குன்னு ஷாக் ஆகிருப்பார். இவ்வளோ தூரம் 24 மணி நேரம் வேலை பார்த்து இந்த கூட்டத்தை போடுறதுக்கு பெர்மிஷன் வாங்கி இவ்வளோ பண்ணேன், கடைசியில் என் நெஞ்சிலே கை வச்சிட்டே தம்பி. ஏன்னா மணல் கொள்ளையை பற்றி பேசுகிறார். கடந்த காலத்தில் மணலை கடத்தி கொண்டு போனேன்னா ஆந்திராவுக்கு ரயில் ரயிலாக கடத்தினது ஜெயலலிதா ஆட்சியில் இது இருக்குல்ல குட்ஸ் ட்ரெயின், அதில் ஒரு 80 கோச் 90 கோச் இருக்கும்.
குட்ஸ்.
அது ஒவ்வொன்றுமே 2 3 லாரி 4 லாரி பிடிக்கும். 100 × 4 எவ்வளோ வரும்? 400 லாரியை வந்து ஒரே நேரத்தில் ட்ரெயினில் கடத்தினவங்க யார்? அதே மாதிரி டாஸ்மாக்கை வச்சு எதுவுமே தெரியாதுன்னு அதையும் செங்கோட்டையனை போட்டு தழைச்சிருக்காரு. ஏன்னா டாஸ்மாகோடைய நாய் யாருன்னா புரட்சி தலைவி. சட்டப்பையில் அவர் வேறு படம் வச்சுருக்காரு. கடைசியில் கத்துனாப்புல பார்த்தீங்களா இல்லையா? தீய சக்தி நல்லா அதை வந்து நிறுத்தி வாச்சாப்புல. இல்லைன்னா தவெக தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு வந்துடும் வாயில டக்குன்னு. அதனாலே முதலே தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லி யார் பேரையும் சொல்லலை பார்த்தீங்களா? ஏன்னா மாற்றி சொல்லிட்டா அப்படின்னா சிக்கலாகி போயிடும்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
தாவேக்கானுடைய மக்கள் சந்திப்பு, விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு ஈரோட்டில் வந்து நடந்திருக்கு. விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து அதில் பேசியிருக்காரு. இந்த ஒரு சந்திப்பு வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு அளவுக்கு வந்து ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆனால் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்றனால அது மாநாடு அப்படின்ட்டு நடந்தால் ஊர்வலம் நின்னா மாநாடுன்ற மாதிரி தெரியுது. ஆனால் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். எம்ஜிஆர் இருக்கிறப்ப வந்து லட்சக்கணக்கில், இதை விட 10 மடங்கு கூட்டம். இப்போ கூட்டம் கம்மி பார்த்தீங்களா? அது அதாவது ட்ரோனில் வந்து இப்படி வச்சிங்கன்னா பூரா தலையாக தெரியும், இப்படி வச்சிங்கன்னா தான் கேப் தெரியும்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி வைக்கவே மாட்டாங்க. அவங்க வைக்கலன்னு டிவிக்காரனும் வைக்க மாட்டான். சில நேரத்தில் டக்குன்னு ட்ரோன் தம்பிகள் டப்புன்னு திருப்பி விட்டுருவான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி விட்டு இப்படி தான் மோடிஜிக்கு பண்ணாங்க. மோடிஜி ஆஸ்திரேலியாவில் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு ஸ்டேடியத்தில் ஒரு பகுதி மட்டும் ஆளை ஃபுல்லாக நிறச்சிட்டாங்க. மீதி முக்கால்வாசி காலியாக இருக்குது. தூர்தர்ஷன் லைவ் எப்போன்னா அந்த போன எலெக்ஷன் முன்னாடி ஜி பீலா விட்டார்ல ஒரு நாட்டிலையா போய் அப்படி கத்துவார், அப்படி இப்படி ஹிந்தியில் பேசுவார், ஆஸ்திரேலியாவில் பேசினார், கனடாவில் பேசினார், அமெரிக்காவில் போய் கூட பேசினார். இப்படி காட்டும்போது என்னென்னா டக்குன்னு அந்த ப்ரோக்ராம் மாதிரி கரெக்டாக காட்டிகிட்டு இருந்தாங்க. ஜி பேசுகிறது வர்றதெல்லாம் டைட் க்ளோஸ்அப்பு அப்படி இந்த க்ரௌடை மட்டுமே காட்டி ஓடினேன். ஓ, இவ்வளோ கூட்டமாக! அப்போ எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஒரு ஸ்டேடியம் இவ்வளோ பெருசு இருக்குது, அதில் ஒரு ஏரியா மட்டும் நிறைஞ்சிருக்கு, அதை காட்டும்போது ஃபுல்லாக இருக்குன்னு தான் நினைப்பாங்க.
ம்.
கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா நன்றி வணக்கம் சொல்லும்போது டப்புன்னு கேமரா ஒரு சுற்று சுற்றிட்டாங்க. இந்த கேமராமேன் வச்சுட்டான் செய்வனை லைவில் வந்துருச்சு. பார்த்தா யாருமே இல்லை. ஒரு பக்கம் மட்டுமே சும்மா ஒரு 5000 பேர் உட்கார வச்சு டைட்டாக உட்கார வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில இதை விஜய் இதில் காட்டிட்டாங்க. இப்போ இந்த கூட்டம் வந்து குறைவு தான், ரொம்ப குறைவு தான். ஏன்னா இன்னும் ஒரு 4 கூட்டம் நடத்தினா இன்னும் இது பாதி குவார்ட்டராக மாறிடும். ஏன்னா பார்த்துட்டாங்கல்ல, விஜயை பார்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது தமிழ்நாடு. விஜய் பேசினார் பார்த்தீங்களா, சட்ட ஒழுங்கு சீர்கடைஞ்சு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற சூழ்நிலையிலையும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை விட ரொம்ப மோசமான நிலைமை இருக்குது. பெண்கள் வெளியே வர முடியாது. வெளியே இப்போ டெய்லி எல்லா வீட்டு வாசல்லையும் 10 பேர் ரெடியாக இருக்காங்க. காலையில் எந்திரிச்சோன்னா அவங்களுக்கு இதுதான் வேலை. ரெடியாக நின்று எந்த பிள்ளை வீட்டை விட்டு வெளியே வருது தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது பெண்கள் பாதுகாப்பு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவ்வளோ பெண்கள் அந்த பாதுகாப்பு அரண்களையும் உடைச்சிட்டு வந்திருக்காங்கும்போது அதே ஒரு பெரிய விஷயம். அதிலே தெரியுதுல பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இல்லைன்னு. ஆயிரக்கணக்கான பிள்ளைங்க வந்து உட்காந்துருந்துச்சு. அதெல்லாம் எப்படி இத்தனை வில்லன்களை தாண்டி வந்துச்சுன்னு தெரியல. விஜயை பார்க்கணும், விஜய் பேரை சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாம் விலகி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய காமெடியை நிகழ்த்தி வச்சுட்டு போயிருக்காப்புல. ரெண்டாவது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில நேரம் வந்து பெற்றோர்களே அதிர்ச்சி அடைவாங்க. எப்படி அதிர்ச்சி அடைவாங்கன்னா, குவார்ட்டர்லியில் 2ல் ஃபெயில் ஆயிரும், ஹாஃபில் 1ல் ஃபெயில் ஆகும், மார்க் 35 40 எடுத்துருக்கு. திடீர்னு ஆனுவல் எக்ஸாமில் பார்த்தா திடீர்னு ஒரு 60 மார்க் மேலே எடுத்தோடனே அவங்க பெற்றோர்கள் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஃபெயில் ஆயிரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி அவர் பேச்சு இருந்துச்சு. சொல்லி கொடுத்துருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காப்புல வீட்டில். ஏன்னா படம் முடிஞ்சு போச்சுல்ல, பக்கம் பக்கமாக டைலாக்கை ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ இன்னும் அவங்க சொல்லியிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் சவுண்டை ஏற்றுங்க. புரியுதா? போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு கம்மியாக இருக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு இருக்கான். அடுத்து இன்னொன்று ஆன்னு சொல்லி கப்புன்னு வடிவேல் சொல்லுவாப்புல பொட்டுன்னு
இல்லை, இந்த முறை வந்து செங்கோட்டையனுடைய இடம் அப்படின்றதுனால இந்த ஒரு பக்கம் பேசு.
இருக்கலாமா? அதுக்காக உயிர் யாரோட உயிர்? விஜயோட உயிர் தானே. ஒரு லிமிட்டுக்கு மேலே கத்தும்போது அப்படின்னு இழுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? புரியுதா உங்களுக்கு? ஆவேசப்பட வேண்டியதுதான். அதுக்காக இப்படியா கடைசியில் என்ன இப்போ கடைசியில் கத்துனாப்புல பார்த்தீங்களா இல்லையா?
தீய சக்தி தூய சக்தி.
3 டைம் ஆமாம், தீய சக்தி இது அப்போ எவ்வளோ வேறு இது வந்து தூய நல்லா அதை வந்து நிறுத்தி வாச்சாப்புல.
திமுக தூய
இல்லைன்னா தவெக தீய சக்தி, திமுக தூய சக்தின்னு வந்துடும் வாயில டக்குன்னு. அதனாலே முதல்லயே தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லி யார் பேரையும் சொல்லலை பார்த்தீங்களா? ஏன்னா திமுக தீய சக்தி அப்படின்னு தொடர்ந்து 3 டைம் அவர் சொல்ல முடியாது, டப்புன்னு தாவேக்கான்னு வந்துடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் குளறி போய் இல்லை தவெக அப்படி தூய சக்தின்னு, ஏன்னா மாற்றி சொல்லிட்டு அப்படின்னா சிக்கலாகி போயிடும். இந்த மாதிரி ஒரு வழியாக பேசி கடந்து முடிச்சிருக்காப்புல செங்கோட்டை. எனக்கு ஒரே சந்தோஷம். நம்ம போட்டு இடம் போட்டு கொடுத்து இவ்வளோ பேரை கூப்பிட்டு 2 நிமிஷம் பேசினா என்ன ஆகுது, ரொம்ப அசிங்கமாக போயிடும்ன்ற நினச்சிட்டு இருந்தாப்புல. அவர் செங்கோட்டை அங்கே இதெல்லாம் போட்டிருப்பார். அங்கே இந்த இப்போ கொங்கு மண்டலத்திலலாம் பல கோவில்கள்லாம் இருக்குது, துடியான தெய்வங்கள், அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் இது பொங்க வைக்கிறேன்னு வேண்டியிருப்பார். இவங்க எப்படியாவது அந்த தம்பியை ஒரு 10 நிமிஷம் பேச வச்சிரு அப்படின்னு சொல்லி, ஊர்காத்த ஐயனார் இதெல்லாம் இருக்கும் அங்கே. நல்லா வேண்டி இது பண்ணி கொண்டு வந்து விட்டு பேச வச்சு சக்ஸஸ் பண்ணியிருக்காரு.
விஜய் அவர்கள் பேசுகிற போது சொன்ன ஒரு விஷயம் வந்து, நான் இலவசத்துக்கு எதிர்ப்பு இல்லை, ஆனால் மக்களுடைய பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்கறத எப்படி நீங்கள் இலவசமாக சொல்லுவீங்க? சரி, இலவசமாக தான் கொடுத்தாலுமே வந்து எதனால வந்து ஓசி ஓசி அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து அசிங்கப்படுத்துறீங்கன்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கு.
யார் ஓசி ஓசி நடிக்க போகுதுன்னா யாருமே.
அந்த ஓசி பஸ்ஸில் போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து
அதுதான் அவரை அமைச்சரை பதவியிலேருந்தே நீக்கிட்டாங்களே, தவறாக பேசுனா பதவியிலேருந்தே நீக்கிட்டாங்க. அப்போ அப்படி பார்த்தா 87 88ன்றது நாக்கு அறுத்துருவோமா? தமிழ் பேச தெரில, நீ எதுக்குடா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறேன்னு பண்ண முடியுமா? அது இப்போ சில பேர் இருக்க தான் செய்வாங்க. 100க்கு ஒரு 10 பேர் அப்படி தான் இருப்பாங்க. இது எவனு பேசுகிறாங்க, அது எல்லாம் இவங்க கட்சியில் தான் இருக்காங்க. இவங்க கட்சியில் பொதுச் செயலாளரே அப்படி தான், புரியுதா அவங்க? அப்போ வந்து என்ன, இப்போ தமிழ் அறிஞர்கள் தமிழ் ஆசிரியர்கள் பார்க்கும்போது கம்பியை பழுக்க காய்ச்சி அவன் நாக்கில் சுட்டு விட்றான்னா ஒத்துக்குவீங்களா நீங்கள்? தமிழே பேச தெரில, பொது அந்த தமிழ்நாட்டில் இருக்க கட்சிக்கு பொதுச் செயலாளர்னு பண்ண முடியாது. இன்னொரு தற்கொலையை கொண்டு வந்து வச்சுருக்கீங்க தேர்தல் பொறுப்பாளர் யார்? ஆதவர்ஜுனா. அது வந்து தீவிரவாதத்தை தூண்டி விட்டுச்சு, அதுக்காக பிடிச்சி இப்போ தூக்கில் போட்டுடலாமா? ஏதோ வாய்த்தறி சொல்கிறாங்க, சரி போய் தொலைகிறாங்க, பொழைச்சி போட்டுருந்தா விடுறது. அதே மாதிரி தான் எல்லா கட்சியிலையும் தான் ஆரம்பிப்பாங்க. அதான் திமுகவில் 100% சுத்தம்னு எவரும் சொல்லலை, அதிமுகவில் சுத்தம்னு சொல்லலை, எல்லா இதுலையும் இருக்க தான் செய்யும். அதான் பதவி நீக்கம் பண்ணி வச்சுட்டாங்கல்ல. அதை முதலமைச்சர் உடனடியாக கண்டித்தார், பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அதை ஒன்றை வச்சுட்டே உலக்காட்டி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் மொத்தத்துக்கே மோசம். அதனால் யாரோ ஒருத்தர் எப்போயோ ஒரு சூழ்நிலையில் தப்பாக பேசிட்டாரு. இந்த இப்போ இன்றைக்கி பேசுகிறீங்க, நாங்கள் எங்களுக்கும் தெரியும், நாங்கள் இது பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோன்னா உனக்கே தெரியுது அப்படின்னா 40 வருஷம் அரசியல் பண்ணுற திமுக காரனுக்கு தெரியாதா? நீயே வந்து இவ்வளோ சவால் விடுற, அப்படி பண்ணுற, நாங்கள் இது பண்ணிடுவோம், நான் இன்னும் கேவலமாக இறங்குவேன்னா அவங்க அதை விட கேவலமாக இறங்குவாங்க.
திமுக.
ஆமாம், யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு சிங்கிள் மேன் வீட்டை விட்டே வெளியே வராத ஒரு ஆள் இப்போ சில ஏரியாலலாம் பசங்க பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டே வெளியே வர மாட்டான். கான்வென்ட் ஸ்கூலில் படிப்பான், 24 படிப்பு படிப்பு டியூஷன் போய்விட்டு இருப்பான். வீட்டை விட்டே வெளியே வர மாட்டான். அவனே வெளியில் வந்து ஒரு நாள் சொல்ல, டேய் நான் பேசினேன்னா அசிங்க அசிங்கமாக பேசுவேன்னு சொல்கிறான்னு வைங்க. டெய்லி அசிங்க அசிங்கமாக பேசுகிற பையன் ஒருத்தன் இருப்பான், 4 பேர். அவங்க வேலையே இதுதான். ஸ்கூலுக்கு முடிஞ்ச உடனே போய் பம்பரம் விளாடுவாங்க அந்த காலத்தில். இப்போ அங்கே போகிறான் இங்கே போகிறான் இது பண்ணுறான் இல்லை ஏதோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு வேலையே இதுதான். அப்போ அவன்கிட்ட போய் சவால் விட்டுங்க பாரு, நான் உன்னை விட கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசுவேன். அப்புறம் அவன் எப்படி பேசுவான்? அவன் 24 மணி நேரம் பேச்சே அசிங்கமாக தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ அவன்கிட்ட போய் சவால் விடலாமா? அப்போ எதோ விஜய் விஜய் வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்குறது கதையா? அந்த மாதிரி என்னத்தையோ ஒன்று இப்போ பேசிவிட்டு ஆத்திரத்தில் அலறிடு. இது பூரா சினிமா கடுப்பு. பழைய படத்தை ஓட விடாது, ரிலீஸ் பண்ண விடாது, ரெட் ஜெயண்டில் போய் படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி போய் நின்னது, இந்த வெறுப்பில் தான் பேசுகிறாங்க. இப்போ ஜெயலலிதா இருந்தால் அந்த வெறுப்பை ஜெயலலிதாட்ட காட்டுறதுக்காக தான் கட்சி ஆரம்பித்தது. என்னை தெருவில் நிற்க வச்சு கையை கட்டி கொண்டு போய் எஸ்டேட் தொழிலாளர்கள் கூட அந்த மாதிரி கையை கட்டி யார்ட்டையும் நிற்க மாட்டாங்க. கூடையை கட்டினோமா காலையில் வேலைக்கு போயிடுவாங்க, கொண்டாந்து எடைக்கு போட்டோமா வீட்டுக்கு போயிடுவாங்க. யார்ட்டையும் போய் கை கட்டி நிற்க மாட்டாங்க. அந்த மாதிரி எஸ்டேட்டில் கை கட்டி நின்னாப்புல மணிக்கணக்காக ஊட்டியில் போய் குளிரில். அதுக்கப்புறம் செக்ரட்டரியேட்டில் இப்படியே நிற்க விட்டுச்சு அந்த அம்மா. புரியுதா? அந்த பாசத்தில் தான் இன்றைக்கி பேசுகிறாப்புல. அது போக செங்கோட்டையனை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு.
விஜய் விஜய்
ஆமாம், ஃபுல்லாக கேட்டிங்களா இல்லையா பேச்சை?
கேட்டேன் சார். இல்லை, அதில் செங்கோட்டையன் அவர்களை வந்து
என்ன சொன்னார்? ஏம்மா பேரை சொல்கிறது இல்லைம்மா. இப்போ நான் இப்போ உங்களே சத்தம் போடுறேன், வெள்ளை வளையல் போட்டிருக்க ஒரு பொண்ணு, வெள்ளை சந்தன கலரு சுடிதார் போட்டிருக்க ஒரு பொண்ணு அப்படின்னா நான் உங்கள் பேரை சொல்லவே இல்லையே நான் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்கிறதே உங்களை தானே. வெள்ளை தோடு போட்டிருக்கு, வெள்ளை சந்தன சுடிதார் போட்டிருக்கு, பச்சை கலர் வாட்ச் கட்டியிருக்கு அப்படிங்கும்போது உங்களை தானே சொல்கிறது தானே அர்த்தம். அதாவது செங்கோட்டையன் டக்குன்னு ஷாக் ஆகிருப்பார். இவ்வளோ தூரம் 24 மணி நேரம் வேலை பார்த்து இந்த கூட்டத்தை போடுறதுக்கு பெர்மிஷன் வாங்கி இவ்வளோ பண்ணேன், கடைசியில் ஏன் நெஞ்சிலே கை வச்சிட்டியே தம்பி அப்படின்ற மாதிரி தான் பதக்குன்னு ஆயிருக்கு அவருக்கு. ஆனால் தம்பி பாஸ் ஆகி போயிட்டார் அப்படின்னு. ஏன்னா மணல் கொள்ளையை பற்றி பேசுகிறாங்க. மணல் கொள்ளை இன்னும் விட்டோம்னா செம்மனை பூரா அழுட்டு போயிடுவாங்க. இது எதோ செய்கிறது யார்? யார் செஞ்சா கடந்த ஜெயலலிதா ஆட்சியில் 10 வருஷம் யார் செங்கல் மணலும் கடத்தினது தெரியுமா தெரியாது? உங்களுக்கு தெரியாது பாவம். இப்போ அவரையே சரி ஒரு மனிதாபிமானத்தில் அவர் விட்டுடலாம்ல. கடந்த காலத்தில் மணலை கடத்தி கொண்டு போனேன்னா ஆந்திராவுக்கு ரயில் ரயிலாக கடத்தினது ஜெயலலிதா ஆட்சியில். ரயில் இது இருக்குல்ல, இது குட்ஸு, அதில் வந்து என்கிட்ட வீடியோவே இருக்குது.
அந்த குட்ஸ்
அப்போ நாங்கள் சேனல்லே போட்டோம். பெரிய அளவில் போய் அந்த இவங்கெல்லாம் வந்து இப்போ உயர்நீதிமன்றத்தில் வழக்கே தொடுத்தாங்க. அந்த என்ன அந்த பசுமை அமைப்பை சேர்ந்தவங்கெல்லாம். அதாவது லாரியில் கடத்துறதை கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ட்ரெயினில் அந்த கறி கொண்டு போகக்கூடிய இது இருக்குல்ல, குட்ஸ் ட்ரெயின், அதில் ஒரு 80 கோச் 90 கோச் இருக்கும்.
குட்ஸ்
அது ஒவ்வொன்றுமே 2 3 லாரி 4 லாரி பிடிக்கும். அப்போ 100 × 4 எவ்வளோ வரும்? 400 லாரியை வந்து ஒரே நேரத்தில் ட்ரெயினில் கடத்தினவங்க யார்? விஜய் சொன்ன ஆட்கள்.
அதிமுக ஆட்சி.
அவர் பதறி போயிருப்பார், தம்பி தெரியாமல் நம்ம எழுதி கொடுத்தது நம்மகிட்டே பேசுதே அப்படின்னு. அதே மாதிரி டாஸ்மாக்கை வச்சு எதுவுமே தெரியாதுன்னு அதையும் செங்கோட்டையனை போட்டு தழைச்சிருக்காரு. ஏன்னா டாஸ்மாகோடைய நாய் யாருன்னா புரட்சி தலைவி. இந்த டாஸ்மாக்கை கண்டுபிடிச்சது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதனால் உங்கள் ஏஜுக்கு, ஏன்னா நீங்கள் பிறந்த டைமில் தான் டாஸ்மாக் கவர்மெண்ட் ஆச்சு. நீங்கள் பிறந்த டைமில் உங்கள் மாதிரி ஜென்ரேஷன் 2000ல் தான் அந்த டைமில் தான் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து எதுக்கு தனியார் நடத்திக்கிட்டு அதை அரசு வேலையாக மாற்றிடுவோம், அரசே நடத்தட்டும்னு கொண்டு வந்தது புரட்சி தலைவி தான். அதை ஞாபகம் வச்சு விஜய் பேசுகிறாருங்கப்போ செங்கோட்டை எனக்கு பதக்கன்னு இருக்குமா இருக்காதா? ஏன்னா புரட்சி தலைவி எதையா சொல்லிட போகிறாரு, அப்புறம் அது வேறு பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா சட்டப்பையில் அவர் வேறு படம் வச்சுருக்காரு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி வந்து மணல் கொள்ளை, செம்மண் கொள்ளை பூராமே கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே நடந்து இப்போ தான் இந்த 5 வருஷத்தில் இல்லை. காரணம் வந்து தடை பண்ணிடுச்சு, கோர்ட்டு தடை பண்ணிடுச்சு, அரசும் தடையாக பண்ணிடுச்சு. அதுக்கு முன்னாடி அடிச்சாங்க பாருங்க கொள்ளை 10 வருஷமாக ஜெயலலிதா ஆட்சியில். ட்ரெயினில் கடத்துனாங்க ஆந்திராவுக்கு, கரூர்லேருந்து மண், புரியுதா? அதை இழுத்து பேசிட்டாப்புல. எனக்கே ஒரு நிமிஷம் அந்த லைவ் பார்க்கும்போது பகீர்னு ஆயிடுச்சு. சின்ன பையங்களுக்கு தெரியாது, ரைட்டு, சின்ன பையன்கிட்ட பேசுகிறாரு, அவங்களுக்கு தெரியாது, அவன் கேட்டுக்க அதெல்லாம் அவன் காதிலே வாங்க மாட்டான், மண்ணாவது கல்லாவதுன்னு அவனுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் செங்கோட்டையன் மனசு எப்படி பாடுபட்டிருக்கும், இவ்வளோ தூரம் இப்போ பர்மிஷன் வாங்கி மீண்டும் நடத்துகிறோம் அப்படின்றது ஒரு பெரிய இது. அடுத்து வந்து என்னன்னா, போகிற போக்கில் சீமானை அந்த ஒரு கிளவி சொல்லும்ல, போகிற போக்கில் அந்த நாயை போத்தி விட்டு போகணும், அது விழுந்து கடிக்கிறோம். இப்போ நம்ம யாரையும் சொல்லலை அந்த மாதிரி நாயின்னு சொல்லலை, அந்த காமெடியை நான் சொல்கிறேன். இந்த கிழவி தெரியுமில்ல, பார்த்துருக்கீங்களே? இப்போ காமெடியில் பார்த்துருக்கீங்களா? வடிவேல் இப்போ போகும்போது ஏப்பா போகிற போக்கில் அந்த நாயை சூன்னு பற்றி விட்டு போனோன்னே அந்த நாய் கடிச்சிடும்.
ஆமா.
அதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட ஊசி போட போனால் அந்த கிழவிக்கு கமிஷன் வரும் பாருங்க. காமெடி பார்த்துருக்கீங்களா? அது அந்த கதையில் இப்போ சீமானை போட்டு வாரிக்கிட்டு இருக்காப்புல போகிற போக்கில்.
பார்த்துருக்கேன்.
சீமான் நாளைக்கு பிடிப்பாப்புல, சீமான் விடவே மாட்டான். சீமானை போட்டு ராவி விட்டுருக்காப்புல. இப்போ அவருடைய யார் யார் மேலெல்லாம் கொலை காண்டில் இருந்தாப்புலையோ அது எல்லாத்தையும் அந்த வன்மத்தை பூரா கக்கி விட்டு வளர்ச்சி திட்டம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு டிரைவர் கார் ஓட்டுறன்னா அவனுக்கு டிரைவிங் தெரிஞ்சால் மட்டும்தான் கார் ஓட்ட முடியும், புரியுதா? ஆனால் இது முதலமைச்சர் ஆகிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, புரியுதா உங்களுக்கு? அதை ஏற்கனவே சொன்ன நியூஸ் ரீடர்னு உட்காந்து நீங்கள் பாட்டு நியூஸ் வாசிக்க வேண்டியதான். ஏன்னா எவனோ எழுதி கொடுத்துருவான், எவனோ இது பண்ண போகிறான், எவனோ பண்ண போகிறான், எவனோ நியூஸ் பார்க்க போகிறான், உங்களுக்கு அதை பாதிக்க போகிறதில்ல. 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து அந்த வேலை தெரிஞ்சு போகணுன்னு அவசியம் இல்லை, பார்த்து படிக்க தமிழ் தெரிஞ்சால் போதும். ஸோ அந்த மாதிரி தான் தமிழக அரசியல். அந்த முதலமைச்சர்ன்றது வந்து நீங்கள் எல்லோரும் ஆசைப்படுற காரணம் தான். யார் வேணாலும் உட்காந்துடலாம், போயிடும். ஆனால் அதில் என்ன செய்கிறோம், என்ன திட்டங்களை கொண்டு வரோன்றதான் முக்கியம். அதனால தான் விஜயெல்லாம் துணிஞ்சு இறங்குறாங்க.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெக கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தவெக கட்சி ஒரு பலம் வாய்ந்த கட்சியா மாறி இருக்குன்னு விஜய் அவர்கள் வந்து சொல்லி
இப்போ மணல் கடத்துறது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, அதுதானே கேட்குறீங்க? இப்போ மணல் கடத்துறாரான்னு தாவேக்காக வந்து முதல்ல இப்போ ஆட்சி மாறிடுச்சு, இப்போ இல்லை.
இல்ல, மணல் கடத்தல சார். அவர் வந்து தவெக கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறமா
முதல்ல அவர் கடத்தினாருன்னு நம்ம சொல்லலை, அவர் கடத்தாமல் இருந்திருந்தால் நல்லாயிருக்குன்ற இது மட்டும் இல்லாமல் அவருடைய தொகுதி இப்போ அவர் தான் பொறுப்பாளர் இந்த மாவட்டத்துக்கே. ஆனால் அங்கேருந்து தான் மணல் போகுது அப்படின்னா அப்புறம் யார் இது பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏதோ கேட்க வந்தீங்களே, சொல்லுங்கள்.
இல்ல, விஜய் அவர்களே வந்து இந்த பிரச்சார இந்த மக்கள் பொதுக்கூட்டத்துல வந்து சொல்லியிருக்காரு, செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெக கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறமா கட்சி வந்து பலம் வாய்ந்த கட்சியா மாறி இருக்குன்னு. அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் பேசுறப்போ வந்து விஜய்க்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு, புரட்சி தளபதி அப்படின்ற ஒரு பட்டமும் வந்து அவர் கொடுத்திருக்காரு.
இல்லை, அதாவது ஆனால் பட்டமாக கொடுக்கலாமா? ஃப்ளோவில் ஒரு புரட்சி தலைவர்னு சொல்ல வந்தாருமா.
அது தளபதின்னு மாறிடுச்சு.
ஆமாம், 40 வருஷமாக இருக்கார், அவருக்கு எப்படி டக்குன்னு வரும்? புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதாயிரும், மைண்டு செட் ஆகணும்ல, புரியுதா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த இப்போ உள்ள காலத்தில் பிரேக்கப் அது இதுன்னு வருது. இப்போ முதல் லவ்வர் ஒன்று இருக்கும், திடீர்னு பிரேக்கப் ஆகி இன்னொரு பொண்ணோட போயிருந்தப்ப திடீர்னு அந்த பொண்ணு இந்த பொண்ணு பேரை சொல்லி கூப்பிட்ற மாதிரி ஆயிரும். புரியுதா? அது பெரிய சண்டையாகி அதுவும் ரெண்டாவது லவ்வும் உடஞ்சி போயிடும். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி செங்கோட்டையன் பழைய காதலில் ஒரு பழைய தலைவர் பேரை எப்படி மறக்க முடியும்? 35 வருஷமாக, 40 வருஷமாக, 45 வருஷமாக இருந்திருக்காரு. ஆனால் புரட்சின்னு பாதி வந்துட்டார், தளபதியை உள்ளே சேர்த்து விட்டார். ஆனால் புரட்சி தளபதினா ஏதோ விஷால பேர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் புரட்சி தளபதின்ற பேர் வச்சு அவனு உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாதுமா. தளபதின்றது புரட்சி தளபதின்னு சொன்ன ஆள் புரட்சி தலைவர்னு சொன்ன எம்ஜிஆரை தவிர, ஏன்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா தவிர, அவங்க 2 பேரும் இறந்ததுக்கப்புறம் அந்த புரட்சின்ற வார்த்தையை பயன்படுத்தின பூராமே நாசம்தான். வாய் தவறி சொல்லியிருக்காரு. அபசகுணமாக என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
செங்கோட்டையன் தலைமையில இந்த ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்கு, பிரம்மாண்டமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தடுத்த கூட்டங்களோ இல்லை அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்கள் வந்து கட்சியிலிருந்து நடக்கணும் அப்படின்னா அவருடைய தலைமையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருக்கு அந்த பதவி வந்து
அவர் தாம எல்லாத்தையும் நடத்த போகிறாரு. இனி அவர் தலைமையில் தான் எல்லாமே நடக்கும். அவர் தானே இப்போ ஒரு கூட்டத்துக்கு இப்போ அவர்னால தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி நடக்குது? ஏன்னா அவர் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ வந்து செங்கோட்டையன் ஒருத்தர் வந்தே இவ்வளோ தூரம் இருக்குன்னா அப்போ 100 செங்கோட்டையன் எதில் இருக்காங்க? அதிமுகவில். அப்போ அது எவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி 1000 செங்கோட்டையன்கள் இதில் இருக்காங்க, இதில் திமுகவில். அப்போ அது எவ்வளோ பெரிய கட்சி பாருங்கள், ஒரு செங்கோட்டையனை வச்சு.
இப்போ அதிமுகல இருந்தே பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து தவெகல இணையறாங்க. இன்னைக்கு அவர் விஜய் வந்து ரகசியமா சந்திக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய செய்திகளும் வந்து வெளியாகிட்டு இருக்கு.
ஆமாம், அவங்களுக்கு வேறு வழி இல்லை இல்லைம்மா. அவங்களுக்கு என்ன வழி இருக்குது? அதிமுக, அதாவது இப்போ வந்து அதிமுகன்றது தாயில்லா குழந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தாய் இல்லாத குழந்த ஒரு அனாதையாக சுற்றி இருக்குன்னா ஒருத்தன் அதை வச்சு பிச்சை எடுக்கலாமான்னு பிளான் பண்ணுவான். ஒரு சில பேர் கடத்தி கொண்டு போய் பிள்ளை இல்லாதவங்களுக்கு வித்துடலாம் 1 லட்சம் 2 லட்சத்துக்குன்னு பிளான் பண்ணுவான். இப்படி வந்து அனாதை இப்படி வந்து அனாதை குழந்தைகளுக்கு இருந்தது அப்படின்னா அதை யார் வேணாலும் தூக்கி எது வேணாலும் பண்ணலான்னு பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திட்டம் போடுவாங்க. நம்ம வீட்டில் கொண்டு வந்து வளர்க்கலாம்னு நினைப்பாங்க. சில பேர் பாவப்பட்டு கொண்டு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்ருவாங்க. இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிலமை தான் இப்போ அதிமுக ஒரு அனாதை ஆயிடுச்சு. ஸோ அதை என்ன பண்ணுறது, ஆள் ஆளுக்கு அதில் இருக்கிறத பூரா பிடுங்கணும்னு பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இப்போ இந்த இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். இப்போ அது வந்து எப்படின்னா, அதிமுக வந்து ஒரு டாஸ்மாக் லாரி மாதிரி ஹைவேஸில் போகும்போது கவுந்துருச்சுன்னு வைங்க, அந்த ஊர்க்காரன் பூரா வந்து பாட்டில் அள்ளிட்டு பொறுக்கிட்டு போவான் பாருங்கள். அந்த நிலமையில தான் இப்போ அதிமுக இருக்குது. அதனால் இப்போ அந்த லாரி கவுந்துருச்சு ஜெயலலிதாக்கு அப்புறம். இப்போ அதில் வந்து டிரைவர் இருக்கார், லாரி இருக்குது, ஆனால் கவுந்துருச்சு. இப்போ ஆளாளுக்கு அந்த பாட்டிலை பூரா திருடிட்டு ஓடுற கதையில் தவெக கொஞ்சம், அவ கொஞ்சம், பிஜேபி கொஞ்சம்னு அந்த பாட்டிலை திருடிட்டு போகிற கதை.
சார், காஞ்சிபுரத்தில் கூட்டத்தில் வந்து விஜய் அவர்கள் பேசுகிறப்போ, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த இந்த திட்டங்கள்லாம் பண்ணுவேன்னு சில விஷயங்கள் வந்து வெளியிட்டிருந்தார். அதில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு பர்சன் கண்டிப்பாக டிகிரி முடிச்சிருக்கணும், அதே மாதிரி அவங்க வீட்டில் வாகனம் இருக்கணும், வீடு இல்லாதவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். அது அவர் வந்து எடுத்து வச்சு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார், இதை பற்றி யாருக்குமே எந்த விஷயமும் தெரியல, நான் எந்த ஒரு நோக்கத்துக்கு சொன்னேன்றதை யாருமே புரிஞ்சுக்கலன்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார்.
என்னென்ன கொடுத்து சொன்னார்? இவர் டிகிரி முடிச்சிட்டாராமா முதல்ல? புரியுதா? முதல்ல இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் போய் அந்த பேலன்ஸ் அரியர்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீது ஆளை சேர்க்க சொன்னார்னா, டிகிரி முடிக்க சொன்னார்னா பரவாயில்ல. இவர் டிகிரி முடித்த காரணமே திமுக தான். புரியுதா உங்களுக்கு? அது அவங்க அப்பாட்ட கேட்டால் சொல்லார், இவருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி முதல்ல இப்போ வந்து இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் டிகிரினா இவங்க வீட்டில் யாருமே டிகிரி முடிக்கலையே, திரும்பி முதல்ல இருந்தால் கோட்டை அழிச்சிட்டு ஆரம்பிக்கணும், புரோட்டா கோடு மாதிரி. அந்த மாதிரி எனக்கு விவரம் தெரியாமல் இப்போ ஒன்றும் இல்லை, ஏதாவது வெறியில் பதவிக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், ஒரு கூட்டத்தை கண்ணில் பார்த்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதை பார்த்தோன்னே அந்த வெறியில் நம்ம வந்துடலான்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு நடக்குன்றது தேர்தலுக்கு பிறகு தான்.
சார், இந்த பிரச்சாரம் வந்து நடந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் அந்த ஸ்பீக்கர் பாக்ஸோடைய ஸ்டாண்ட், அந்த ஸ்டாண்டில் ஒருத்தர் வந்து மேலே ஏறி விஜய்க்கு வந்து ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் விஜய் அதுக்கப்புறம் நீ கீழே இறங்குனாதான் உனக்கு வந்து நான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டி விஜய் வந்து கீழே இறங்க வச்சிருக்காரு.
பையனா பொண்ணாமா?
பையன் சார்.
இல்லை இல்லை, அதாவது என்னென்னா ஸ்பீக்கர் பாக்ஸ் ஒன்று தான், அவங்களுக்கு உயரமாக எதுவுமே தெரிஞ்சிடக்கூடாது, கம்பு மாதிரி எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது, அதில் ஏறிடுவாங்க. அதனால தான் செங்கோட்டை என்ன பண்ண, மரத்தை கூட வெட்ட சொல்லியிருக்காரு. எதுவுமே இருக்கக்கூடாது, கொடி கம்பம் கூட இருக்கக்கூடாது, ஏறிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும். அப்புறம் வேறு வழி என்ன, ரெண்டே இடம் தான் இருக்குது. ஒன்று வந்து விஜயோட பஸ்ஸு, இன்னொன்று வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ். அதனால் அந்த பையன் அதில் ஏறி இருக்கான். அப்புறம் விஜய் சொல்லி இது பண்ணி அந்த ஒருத்தனை கட்டுப்படுத்துறதுக்குள்ளே பெரும்பாடாயிருக்கு. அந்த கூட்டத்துக்கு எல்லாம் ஏறுறதுக்கோ ஓடுறதுக்கோ இடம் இல்லாதனால அந்த மாதிரி தப்பிச்சிட்டாங்க இந்த டைம்.
ஜஸ்ட்டு மிஸ்ஸில்.
நிர்மல்குமார் அவர்கள் இந்த பிரச்சாரம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்ட ஒரு கேள்வி, காவலர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க, பாதுகாப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நிர்மல்குமார் அவர்கள் வந்து கூட்டம் வந்து அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு தான் காவலர்கள் வந்து அதிகமாக வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவங்க அரசியல் கூமுட்டை தானம்மா, ஏதாவது ஒன்று சொல்லத்தான் செய்வாங்க. இந்த சிடி நிர்மல்குமாரெல்லாம் அங்கே பிஜேபியிலேருந்தே துரத்தி விட்டாங்க. பிஜேபி ஒரு தற்கொலை கட்சி, அதிலே இவன் முதல்ல போறியா அல்லது சுடுதண்ணி தூக்கி ஊற்றவான்ற அளவுக்கு பிஜேபிலேருந்து துரத்தி விடப்பட்டாள். இருக்கிறதுல அடிமட்ட கட்சியாக அப்போ இருந்தது. தவெக வர்றதுக்கு முன்னாடி ஆகப்பெரும் டுபாக்கூர் கட்சியாக இருந்தது பிஜேபி தான், கடைசி லெவலில் இருந்தது. அதுலேருந்தே துரத்தி விடப்பட்டு அதுக்கு கீழே ஒரு கட்சியில் சேர்ந்துருக்காப்புலன்னா அப்புறம் அவர் எப்படி பேசுவார்னு உங்களுக்கு தெரியாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
கண்டிப்பாக.